Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள், விவசாயிகள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எச்சரிக்கை பதிவானது இந்தியாவில் பல மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு, மழைச்சேதங்கள், நிலச்சரிவை ஏற்படுத்தக்கூடும். அனைவரும் முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. குறிப்பாக எந்தெந்த மாநிலங்கள், அடுத்தது எந்த நாடுகள் பாதிக்கக்கூடும், அதுக்கப்புறம் மாநிலங்களில் மாவட்டம் வாரியாக தெளிவான ஒரு அறிக்கையை இந்த காணொளி மூலம் நான் உங்களுக்கு வழங்க உள்ளேன். குறிப்பாக வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த ஐந்து தினங்களுக்கு மேற்கு நோக்கி நகரக்கூடும். குறிப்பாக ஒடிசா அதன் மேற்கு நோக்கி, அதாவது வங்கதேசம், மேற்கு வங்காளம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம் போன்ற மாநிலங்கள், சில நாடுகள், வங்கதேசம், நேபாள், பூட்டான் போன்ற நாடுகளில் கடுமையான வெள்ள பாதிப்பும் மற்றும் மழை சேதம், காற்று பாதிப்பு அதிகப்படியாக இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்களா நம் இந்தியா மாநிலங்களில் உள்ள ஒவ்வொரு மாநிலத்தையும் பார்ப்போம். மிசோரம், நாகாலாந்து, சத்தீஸ்கர், சிக்கிம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், டெல்லி, மணிப்பூர், அசாம், திரிபுரா போன்ற மாநிலங்களுக்கு அதிகப்படியான மழை, வெள்ளம் மற்றும் சேதத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த காற்று சுழற்சியாக உள்ளே வரும்போது இந்த மாநிலங்களுக்கு அதிகப்படியான மழையை கொடுத்து வெள்ள பாதிப்பு மற்றும் மழை சேதத்தை உண்டாக்கக்கூடும் என்பதால் முன்னெச்சரிக்கை மிகவும் அவசியமான ஒன்றாகும். குறிப்பாக நம் எடுத்துக்கொண்டால் முதலில் வங்கதேச நாடா நாடுகளில் பார்ப்போம். குறிப்பாக வங்கதேசம் நாடான டக்கார், பரிசில், பிஜ்பூர், குட்னா, நாய்காஞ்ச், நாய்ப்பூர் தொகுதின்னு சொல்லுவாங்க அந்த நாட்டில். அதுக்கு அடுத்தபடியாக மன்சிங், சிங்காங் போன்ற மாவட்டங்கள், அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு பெயர்கள் உள்ளது. நம் இந்தியாவில் மாவட்டங்கள்னு சொல்லுவாங்க, அதே அந்த நாடுகளுக்கு நான் குறிப்பிடுகிறேன். இந்த மாவட்டங்களில் அதிகப்படியான மழை, வெள்ளம் மற்றும் மழை சேதங்கள் உண்டாக்கி ஏரி குளங்கள் நம்ம சொல்லுவோம், அதே பேர் அங்கே அணைகள் போன்ற அனைத்திலும் பாதிப்பை உண்டாக்கும். குறிப்பாக சில அணைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்து காணப்படும். பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. குறிப்பாக கரையோர மக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக நேபாள் மற்றும் பூட்டான் நாடுகளில் அதிகப்படியான மழை பாதிப்பு இருக்கக்கூடும். அந்த நாடுகளும் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக நம் இந்தியாவை எடுத்துக்கொண்டால், குறிப்பாக மிசோரம் மிசோரம் மாநிலத்தின் அதிகப்படியான மழை இருக்கும். பரவலாக காற்றுடன் கூடிய கனமழை முதல் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மிக கனமழை, அதீத கனமழை ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கும். தூப்பாங்க் மாவட்டம் மற்றும் நாக்பூர் மாவ நாகூர் மாவட்டம் மற்றும் ராபுங் மாவட்டம், கோபா மாவட்டம், இந்த மாவட்டங்களில் மிசோரம் மாநிலத்தில் அதிகப்படியான மழை வெள்ளம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக நாகாலாந்து, அதிலும் அதிகப்படியான மெல்ல வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். முன்னெச்சரிக்கை மிகவும் அவசியம். மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக அசாம் மாநிலம் நாக்மெலா, ஜோப்பூர், சங்கபாரா, ஹஷ்பாண்ட் சொல்லுவாங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் அதிகப்படியான மழை வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதுக்கு அடுத்தபடியாக மேகாலாந்து, அந்த மாநிலத்திலும் அதிகப்படியான மழை வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக நம் எடுத்துக்கொண்டால் மேற்கு வங்காளம் கொல்கத்தா, கட்பூர், பத்மான், கல்யாண், கிருஷ்ணா நகர், கொல்கட், கொண்டான், தூக்கர், பங்குடா, தும்கா, தன்பாத், வெஸ்ட் பெங்கால்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஜெய்நகர், சூரி, போல்பூர், பன்கன், கோபஜா இந்த மாவட்டங்களில் அதிகப்படியான மழை வெள்ள பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த நிகழ்வானது அடுத்த ஐந்து தினங்களுக்கு இன்று முதல் படிப்படியாக மேற்கு வங்காளத்தில் மழை தீவிரத்தை தொடங்கக்கூடும். அடுத்த ஐந்து நாட்களுக்கு கடுமையான மழை வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக பீகார் மாநிலம் பூர்ணியா, பெகுசாராய், டாபங்கா மற்றும் பீகார் மாநிலம் தலைநகரமான பட்னா, அதன் சுற்றுவட்டார மாவட்டங்கள் சீதாமடி மற்றும் கயா, ஜப்ரா, பலியா போன்ற மாவட்டங்களில் அதிகப்படியான மழை வெள்ளம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். இந்த மாநிலங்கள் அரசு முன்னெச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். அதற்கு அடுத்தபடியாக உத்தரப்பிரதேசம் மாநிலம், குறிப்பாக லக்னோ, சூலத்பூர், அதன் சுற்றுவட்டார பகுதியில் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும். வாரணாசி, அயோத்தியா, ராய்பரேலி, லக்னோ, சீதாப்பூர், கான்பூர், ராம்பூர், ஆக்ரா, மதுராகா மதுரா, அலிகார், நொய்டா, காலியாபாத், மோரட், ருக்கிங் போன்ற மாவட்டங்களில் அதிகப்படியான மழை சேதத்தை உண்டாக்கும். இதுவும் குறிப்பாக உத்தரப்பிரதேசம் மாநிலத்துக்கு இந்த மழை எச்சரிக்கையானது அடங்கக்கூடும். அதிகப்படியான மழை பாதிப்பும் அங்கு இருக்கக்கூடும் மற்றும் உத்தரகாண்டிலும் இருக்கக்கூடும். உத்தரகாண்டின் பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழை வரை இருக்கக்கூடும். மற்றும் ஜார்க்கண்ட், ரஞ்சி அதன் சுற்றுவட்டார மாவட்டங்களில் மற்றும் மேற்கு வங்காளம் ஒட்டிய மற்றும் கடலோரம் ஒட்டிய மாவட்டங்களிலும் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும். முன்னெச்சரிக்கை மிகவும் அவசியம். மற்றும் டெல்லி, குர்கிராம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் அதிகப்படியான மழை சேதத்தை சந்திக்கக்கூடும். மற்றும் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரிலும் அதிகப்படியான மழை பாதிப்பு இருக்கக்கூடும். மத்திய பிரதேசம் ஜார்கர், ஜம்பூல், அசோக் நகர், குணா போன்ற மாவட்டங்களில் அதிகப்படியான மழை வெள்ள பாதிப்பு இருக்கக்கூடும். மற்றும் மகாராஷ்டிரா, கேரளா மாநிலங்களில் மிதமான மழை முதல் சற்றே கனமழை வரை இருக்கக்கூடும். பெரிய அளவில் தென் மாநிலத்தில் பாதிப்பில்லை. குறிப்பாக வட மாநிலங்களுக்கு அதிகப்படியான மழை பாதிப்புகள் இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம். நமது Makkal Weatherman YouTube channel subscribe பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆல் என்கிற நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.